பழநி வழிநடைப் பதிகம். அன்பே வா அருளே வா அறிவால் காண அரியாய் வா பெரியாய் வா அருகே வா வா. இன்பே வா எளியாய் வா இன்ப துன்பம் இரண்டிற்கும் பொதுவாக இருப்பாய் வா வா. பண்பே வா பரமே வா பக்தி என்னும் பயிருக்குள் கதிராக பழுப்பாய் வா வா. இன்னே வா முன்னே வா மயிலில் ஏறி இங்கே வா எதிரே வா முருகா வா வா. பாலே வா பழமே வா பழனி தன்னில் பாலோடு தேனாக கலந்தாய் வா வா. ஆலே வா விழுதே வா அன்பர் நெஞ்சில் ஆளாக விழுதூன்றி ஆழ்வாய் வா வா. நூலே வா அறிவே வா கற்றோர் நெஞ்சில் நுண்ணறிவாய் என்னாலும் நுழைவாய் வா வா. ஏலே வா என்றுன்னை திட்டா முன்னர் இங்கே வா எதிரே வா முருகா வா வா. பூவே வா மணமே வா அன்பர் நெஞ்ச பூவூரும் தேனாக புகுந்தாய் வா வா. தேவே வா தெளிவே வா தெய்வ யானை திருக்கழுத்தில் மங்களமாய் திகழ்வாய் வா வா. கோவே வா குழந்தாய் வா குன்று தோறும் குடிகொண்டே எமையாளும் குமரா வா வா. ஏவேலா என்றுன்னை அதட்டா முன்னர் இங்கே வா எதிரே வா முருகா வா வா. கனியே வா கரும்பே வா கந்தா வா வா கபலை எனும் வெயிலினிலே காயும் போது பணியாய் வா பக்தர் மன பசியை மாற்றும் பதமான சோராய் வா பழனி குன்றின் முனியே வா முதலே வா முடிவே இல்லா முழுஞான பொருளே வா கையை காட்டி இனியே வா மகனாய் வா எந்தாய் வா வா இங்கே வா எதிரே வா முருகா வா வா. விருந்தே வா வேலாவா விளக்கில் நின்று விரிகின்ற சுடரே வா வினையை போக்கும் மருந்தேவா மணியே வா வள்ளி கூந்தல் மலரே வா கையிலாய மலையான் பெற்ற குறுந்தேவா குழந்தாய் வா குமரா வா வா குன்றாக உயர்ந்திருக்கும் அன்பர் நெஞ்சில் இருந்தாய் வா எழுஞான கதிரே வா வா இங்கே வா எதிரே வா முருகா வா வா.
தென்னகத்து பண்பாடாய் சிறந்தாய் வாவா, திருஞான பிள்ளையென பிறந்தாய் வாவா. விண்ணகத்தை மயிலாக ஊர்ந்தாய் வாவா, விரிஞானம் வேலாக நேர்ந்தாய் வாவா. உன்னகத்தில் என்னை தேடும் தாயே வாவா, உலகத்தில் களிமாற்றும் தந்தாய் வாவா. என்னகத்தில் உனை காட்டும் ஒளியே வாவா, இங்கே வா எதிரே வா முருகா வாவா. பவளம் போல் உடலாலே சிவந்தாய் வாவா, பாலை போல் மனத்தாலே வெளுத்தாய் வாவா. தவறு செய்ய கண்டவுடன் கருப்பாய் வா கருப்பாய் வாவா, தாமரை போல் சேவடிகள் சிவப்பாய் வாவா. தவம் செய்வார் நெஞ்சின் முன் குனிவாய் வாவா, தமிழ் பாட்டில் பொருளாக நிமிர்வாய் வாவா. பவவினையை நீக்குதற்கு புளிப்பாய் வாவா, பக்தி எனும் பழத்திற்குள் இனிப்பாய் வாவா. மலை மீதில் எந்நாளும் இருப்பாய் வாவா, மானிடரின் பிழையாவும் பொறுப்பாய் வாவா. அலைவீசும் செந்தூரின் வீரா வாவா, அடியவரின் பக்தி மர வேராய் வாவா. தலைமீதில் சுடர் வீசும் மதியாய் வாவா, தவறுகளை சுட்டெரிக்கும் கதிராய் வாவா. கலையாவும் காட்டுகிற பொருளே வாவா, கைகாட்டி அணைக்கின்ற அருளே வாவா. பணக்கவலை உன் நினைவை மாற்றும் போது பழனிமலை வேலவனே பணமாய் வாவா. இனக்கவர்ச்சி எம்மனத்தை இழுக்கும் போதில் ஏரகத்து பதியானே பெண்ணாய் வாவா. தினப்பசியால் உன் நினைவு மாறும்போது திருத்தணிகை வேலவனே உணவாய் வாவா. உனக்கருகே எமையழிக்க வழிகள் தேடி ஓங்கார வேலவனே ஓடி வாவா. கேடான உறவாலே கெட்டு போனால் கெடுமதியார் வேடத்தில் கிட்ட வாவா. சூடான சினத்தாலே தவறிப்போனால் சூடாற்றும் நீராகச் சூழ வாவா. பாடாமல் உன்னடியை மறந்து விட்டால் பைந்தமிழின் பாட்டாக பக்கம் வாவா. ஏடானி என்றுன்னை வைத போதும் என் பிள்ளை இவனென்று காக்க வாவா.